ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோ சோலார் பிஎல்டிசி மோட்டரை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ. நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி நிறைய பிஎல்டிசி மோட்டரை பற்றி ரிவ்யூலாம் பண்ணியிருக்கோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ், இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து நிறைய கஸ்டமருக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த மாடல் ஹண்ட்ரட் ஃபீட், அதாவது நூறு அடியில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு பிஎல்டிசி மாடல். அதாவது லோ ப்ரைஸில் கம்மியான ஹைட் இருக்கிறதுல மினிமம் ஹைட்டில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மாடல் தான் இனி நம்ம வீடியோக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இந்த மோட்டரோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறதுலேருந்து பார்த்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா மோட்டரை பிரித்து எப்படி இருக்குது, அவுட்லுக் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது இந்த ரிப்ஸ் அப்படிங்கிற கம்பெனிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேட்லாக் வச்சுருப்பாங்க. அவங்ககிட்ட என்னென்ன மாடல் இருக்குது, அந்த மோட்டர் எவ்வளோ ஹைட் ஒர்க் ஆகும், எவ்வளோ வோல்ட்டு, எவ்வளோ வாட்ஸு, என்ன மாதிரி இது கனெக்ஷன்லாம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேட்லாக் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கேட்லாக்லேருந்து இந்த மோட்டருக்கான பேஜை மட்டும் நம்ம வந்து பிரிண்ட் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம், உங்களுக்கு டீட்டெயில் சொல்லணும் அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதை ஒவ்வொன்றா பார்க்கலாம். இந்த மோட்டார் டிசி கரண்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய சோலார் பிஎல்டிசி வாட்டர் பம்பு இது. ஸோ இதோட ஸ்பெசிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜ் இருக்கும். ஸோ இந்த பேஜில் ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் வந்து இருக்கும், ஃபோர் எஸ் சிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு போட்டு twenty eight bar four fifty அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துன்னு வந்திருக்க இந்த மோட்டார். ஸோ இந்த மோட்டரோட வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் வோல்ட்டு. இந்த மோட்டரோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது வாட்ஸ். இது முப்பத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் ஹைட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஆறாயிரம் லிட்டர் பர் ஹவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுக்கும். One point five inch outlet வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாடல் நம்பர் இருக்கிற மொத்த ஸ்பெக்ஸையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஃபுல்லாக தனியாக வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு மீட்டர் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது அடியில் கணக்கு பண்ணிங்க அப்படின்னா நூற்றி பத்து அடி வரைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ பிஎல்டிசியில் ஒரு நல்ல ரீசனபிளான ப்ரைஸுக்கு கம்மியான ஒரு நூறு அடி நூற்றி ஐம்பது நூற்றி பத்து அடி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு இப்போ வீடியோவில் பார்க்குற இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ நல்ல குவாலிட்டியான பிஎல்டிசி மோட்ரு இது. ஆறாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி வந்து கொடுக்கும் உங்களுக்கு. ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சில் ஆறாயிரம் லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும். மோட்டரோட வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் வோல்ட்டு நாமினல் வோல்டேஜ்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் வோல்ட்லேருந்து ஹண்ட்ரட் வோல்ட் வரைக்கும் டிசி பவர் வந்து கொடுத்துக்கலாம். அதாவது இருபத்தி ஆறு வோல்ட்லேருந்து அந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சிங்கிள் பேனலும் யூஸ் பண்ணலாம், டபுள் பேனலும் யூஸ் பண்ணி இதை நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பேனலோட மோட்டரோட வாட்ஸ் நானூற்றி ஐம்பது, பேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு வாட்ஸ் அளவில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு மோட்டர் ப்ராப்பராக ரன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் எடுத்துக்கும். One point five inch delivery. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தஞ்சு மீட்டர் பம்பு சோலார் பேனல் எப்படி கனெக்ஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. முந்நூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸில் ரெண்டு பேனல் வந்து பார்த்தீங்கன்னா பேரல் பண்ணி நீங்கள் கொடுக்கணும். அதாவது ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் ஒன் ஆகி மைனஸ் மைனஸ் ஒன் ஆகி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இந்த மோட்டர் ரன் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் பேனல் முந்நூற்றி நாற்பது வாட்ஸில் ஒரே ஒரு பேனல் போட்டாலுமே இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து ரன் ஆகும். பட் ரெண்டு பேனல் போட்டிங்கன்னா வெயில் குறைஞ்சாலுமே உங்களுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து ஓடும். இப்போ இந்த மோட்டரோட ஸ்பெக்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தாச்சு. அடுத்து இன்னும் ஒரு சில இன்ஃபர்மேஷன், இந்த மோட்டர் என்ன மாதிரி மெட்டீரியல்ஸில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இங்கே வந்து தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டருக்கான image and A B S impeller internal driver வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருந்தா அதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டீல் வரும் உங்களுக்கு. உள்ள இருக்க இம்பலர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ்ல வந்து வரும். ஏபிஎஸ் பிளாஸ்டிக் கேள்விப்பட்டிருப்பீங்க, அதில் வரும். அண்டு டிரைவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்னலாக உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு வந்து வந்துடும். இது எக்ஸ்டர்னல் டிரைவோ இல்லை மற்ற எதுவுமே வந்து நீங்கள் வைக்க வேணாம், டேரெக்டாக சோலார் பேனல் கனெக்ட் பண்ணாலே போதும், மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகும் உங்களுக்கு. ஸோ அடுத்தா மெட்டீரியல் ஆஃப் பம்பு அவுட்லெட் வந்து பார்த்தீங்கன்னா அயனில் வந்து கொடுத்துருக்காங்க. சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா அயனில் கொடுத்துருக்கதா சொல்லியிருக்காங்க. பம்போட பாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இம்பலர் வந்து ஏபிஎஸ் பிளாஸ்டிக். இந்த மோட்டர் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேபிள் ரெண்டு மீட்டர் கேபிள் வரும். மோட்டர் கூலிங் டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் கூலிங் டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பில்டின் எம்பிபிடி கண்ட்ரோலர் உள்ளே இருக்குது. ஒன் இயர் வாரண்ட்டி அப்படிங்கிறத இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ மேக்ஸிமம் இந்த மோட்டரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த பாக்ஸ் கூட என்னென்ன வருது, மெட்டீரியல் எப்படி இருக்குது, இந்த மோட்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணோன்னா உள்ள ஒரு சின்ன பேக்கேஜ், ஒயருக்கான ஸ்லீவ் அண்டு டேப் வந்து கொடுத்துருக்காங்க. எடுத்து ஓரம் வச்சிடலாம். அடுத்ததாக பாக்ஸில் வேறு எதுவும் கிடையாது, மோட்டர் மட்டும்தான். இப்போ நம்ம மோட்டர் ஓப்பன் பண்ணியாச்சு. அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீலில் வந்து கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஸ்டீலில் இருக்குது உங்களுக்கு. இந்த அவுட்லெட் மட்டும் பார்த்தீங்கன்னா இரும்புல வந்து கொடுத்துருக்காங்க. கேஸ்ட் அயன் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி மெட்டீரியல் இது. ஸோ மோட்டர் கூட கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் கேபிள் வந்து கூட வருது. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ யூஸ் பண்ண போறீங்களோ அந்த கேபிள் எல்லாமே நீங்கள் தான் வந்து போட்டுக்கணும். மோட்டரோட லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணேகால் அடிக்கிட்ட ஹைட் வந்து உங்களுக்கு வரும். ஸோ ஃபினிஷிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்குது. மோட்டரோட வெயிட்டு டென் கேஜி கரெக்டாக உங்களுக்கு பத்து கிலோ வரும் பேக்கிங்கோட சேர்த்து உங்களுக்கு. ஸோ எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். So one point five inch outlet உங்களுக்கு இந்த சைடு. இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அலங்கி வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ் கீ எஸ்எஸ் போல்ட்டு தான் எல்லாமே போட்டிருக்காங்க. அதனால் துருப்பிடிக்கலாம் வாய்ப்பு கிடையாது. இங்கே இங்கே யூஸ் பண்ணியிருக்க அந்த ஸ்க்ரூ ஸ்க்ரூவுமே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல வந்து போட்டிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே எஸ்எஸ் தான், துருப்பிடிக்க வாய்ப்பு இல்லை, துருவும் பிடிக்காது இந்த மோட்ரு. ஸோ இங்கே கீழே இருக்க இந்த ஒரு அடி பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் பிஎல்டிசி மோட்டார். இது மேலே இதுலேருந்து இது மேலே இருக்க ரெண்டு அடி செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்ப் வந்து இருக்கும். இதுதான் தண்ணி எடுத்து மேலே தள்ளுறது, கீழே இருக்க மோட்டார்.
ஸோ இது பாட்டம் சைடு உங்களுக்கு மோட்டர் எல்லாமே பார்க்கறதுக்கு குவாலிட்டி எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது. இந்த மோட்டருக்கு one year service warranty company சைட்லேருந்து தராங்க. நான் ஆல்ரெடி இந்த பிஎல்டிசி மோட்டரில் இருக்கிற மைனஸ் பாயிண்ட்லாம் சொல்லியிருப்பேன். சர்வீஸு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அது ஒன்று தான். மற்றபடி பிஎல்டிசி மோட்டர் கம்ப்ளைண்ட் ஆகாது, குவாலிட்டி நல்லா இருக்கும். யாராச்சும் சோலாரில் மோட்டர் போட போகிறீங்க, இபி இல்லை, ஒரு நூறு அடி மட்டும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், வீட்டுக்கோ விவசாயத்துக்கோ நூறு அடி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கம்மி ப்ரைஸில் மோட்டர் தேடின்னு இருக்கீங்க, இந்த மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் நிறைய பேருக்கு சொல்கிறது இந்த மாடல் தான், டுவெண்ட்டி எயிட்டில் ஃபோர் ஃபிஃப்டி. எதனாலனா சிங்கிள் பேனல் இருந்தாலே போதும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மியான பவரில் ஒரு நூறு அடி ஆவரேஜாக ஒரு போரில் நூறு அடியை யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு இந்த மோட்டர் ப்ளஸ் இதுலேருந்து வர தண்ணி உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மோட்டர் தான் நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுறது. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ரேட்டு கம்மியிலேயே மோட்டர் வந்து இருக்குது. இந்த மோட்டரோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு ரேட்டு ஒரு பதினாலாயிரம் அந்த ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? பதினாலாயிரம் இன்றைக்கி டேட்டுக்கு. இது ரேட்டு குறையலாம் ஏறலாம். இப்போ வீடியோ எடுத்துன்னு இருக்க இந்த டைமுக்கு மட்டும்தான் அந்த ரேட்டு. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பிஎல்டிசி மோட்டர்லாம் ரேட்டு குறையும். ஏன்னா ஃபஸ்ட்டு இருந்த ரேட்டுக்கும் இப்போக்குமே நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒன் இயரில் நிறைய ரேட்லாம் டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு, குறைஞ்சிருக்கு. இன்னும் ஃப்யூச்சரில் ரேட்லாம் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இதுதான் ரேட்டுன்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு ரேட்டு கரண்ட் ரேட் தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அங்கே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மாடல் நம்பர், எவ்வளோ வோல்டேஜ், எவ்வளோ ஆம்ஸ் எடுக்கும், வாட்ஸு, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையும் போட்டிருக்காங்க. ரிப்ஸ் அப்படிங்கிற கம்பெனி கேரளாவில் இருக்குது. ஸோ இந்த மோட்டரை பற்றின ஒரு சில டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை இப்போ இது தவிர வேறு ஏதாச்சும் மோட்டரை பற்றி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் வீடியோவாக உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஸோ இது ஒரு கஸ்டமருக்காக வாங்கியிருந்தோம். நிறைய கஸ்டமருக்கு மோட்டர் கொடுத்து தான் இருக்கும். எல்லா மோட்டரும் வீடியோ எடுத்து போட முடியல, டைம் இல்லை அப்படின்றதுனால. அதனால் ஒரு சில மோட்டர் மட்டும் ஒரு பேசிக்கான மாடல் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் மட்டும் வீடியோ எடுத்து போட்டுன்னு இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் சோலாரில் பிஎல்டிசி மோட்டர் வேணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் வந்து பண்ணலாம். நீங்கள் நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு வந்து பிஎல்டிசி மோட்டர் எடுத்து கொடுத்துன்னு இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறோம். இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணுறது கிடையாது. அந்த ஒரு விஷயம் நல்லா நோட் பண்ணிங்க. இன்ஸ்டாலேஷன் நம்ம பண்ணுறது கிடையாது. ஒன்லி மெட்டீரியல் மட்டும் சேல்ஸ் பண்ணுறோம். Motor and solar panel quality எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும். தேவைப்படுறவங்க நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். இந்த மோட்டரோட டீட்டெயில்ஸ் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். யாருக்காச்சும் இந்த ஸ்பெக்ஸில் மோட்டர் தேவைப்பட்டால் இந்த மாடல் டுவெண்ட்டி எயிட்டில் ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸு, நூறு அடி, ஆறாயிரம் லிட்டர் பர் ஹவருக்கு சிங்கிள் பேனலில் வர்ற மாதிரி மோட்ரு இது. யாருக்காச்சும் தேவைன்னா இந்த மாடல் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் கேட்டு நீங்கள் கம்மி ரேட்டில் மோட்டர் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் ஒரு பேசிக்கான ப்ரைஸில் ஒரு நல்ல குவாலிட்டினா இதுதான். இம்பெல்லர் டைப்பில் குவாலிட்டி எல்லாமே நல்லாயிருக்கும். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.